ப்ரோ, அடுத்து என்னதான் ப்ரோ பண்ண போறீங்க? தயவு செஞ்சு சொல்லுங்க ப்ரோ. ஆமா காம்ரேட்ஸ், அடுத்து நம்ம ஒரு பயங்கரமான விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம எது பண்ணாலும் யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை தான் பண்ணுவோம். அப்படிதான் ஏஐ டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி இந்த வேர்ல்டில் யாரும் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம். அது மூலியமா மக்களுக்கு நிறைய நல்லது பண்ண போகிறோம். அப்படி பண்ணுற இடத்துல ஒரு சின்ன சிக்கல் இருக்குங்க. என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, உங்களை மாதிரி அறிவாளியான யங்ஸ்டர்ஸோட உதவி எங்களுக்கு தேவை. அப்படி என்ன உதவிடா நீ கேட்க போற, பணம் கேட்க போறியா இல்லை காசு கேட்க போறியான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லைங்க. உங்களோட அறிவு. எடுத்துக்காட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரைசைக்கிளை நம்ம பெடல் பண்ணி தான் ட்ராவல் பண்ணியிருப்போம். அடுத்த மோடா இதை வேற மாதிரி ட்ராவல் பண்ணணும். சரி அப்படின்னு நானும் சிராஜும் யோசிக்கும் போது இதில் வந்து இன்ஜின் மாட்டி ட்ராவல் பண்ணியிருக்காங்க, ஈவி மாட்டி ட்ராவல் பண்ணியிருக்காங்க. சரி, ஈவி மாட்டினோம்னா அதை சார்ஜிங் பாயிண்ட் நிறையா இருக்குது. தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல சார்ஜிங் பாயிண்ட் இல்லை. அப்படி நம்ம ட்ராவல் போனால் அதில் சிக்கல் ஏற்படும். சரி, சோலார்லேருந்து அந்த எனர்ஜி எடுத்து ஈவிக்குள்ளே கொடுக்கலான்னு பார்த்தா குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் போகுமா, குறிப்பிட்ட வெயிட் வரைக்கும் தான் இழுக்குமா? இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. அதுக்கு தான் நீங்கள் ஐடியா சொல்ல போகிறீங்க. எடுத்துக்காட்டுக்கு சோலாரோட சேர்த்து விண்ட் எனர்ஜியை யூஸ் பண்ணலாம், கைனெட்டிக் எனர்ஜி யூஸ் பண்ணலாம், என்னென்ன டெக்னாலஜிலாம் அதில் யூஸ் பண்ணலாம், எப்படி அதை ட்ராவல் பண்ணலாம், வேர்ல்டுலேயே யாருமே பண்ணாத ஒரு ஐடியாவை நீங்கள் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை தான் ஆகச்சிறந்த யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. உங்கள்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. இந்த ஐடியா மூலியமாக நாங்களும் குருமாய்க்கிருவோம், நீங்களும் குருமாய்க்கிறீங்க. இது மூலியமாக நம்ம வேர்ல்டு லெவலில் ஃபேமஸாகவும் ஆயிடலாம் காம்ரேட்ஸ். இதுக்கு யார் யாரெல்லாம் எங்களுக்கு தேவைப்படுறீங்கன்னா, ஏஐ டெக்னாலஜியில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுறீங்க, ஐஓடியில் இருக்கிறவங்க தேவைப்படுறீங்க, மெக்கானிக் இன்ஜினியரிங் தேவைப்படுறீங்க, எலக்ட்ரிக் இன்ஜினியரிங் தேவைப்படுறீங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் தேவைப்படுறீங்க, எல்லாருமே தேவைப்படுறீங்க. இதில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணால் ட்ராவல் பண்ண முடியும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் புதுசாக கொண்டு வரலாம், என்னென்ன ஐடியா இருக்கோ.
காம்ரேட்ஸ், எங்களுக்கு இப்போ நல்ல யங்ஸ்டர்ஸ்லாம் தேவை, நல்ல ஸ்டார்ட் அப் தேவை. நீங்களாம் இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா கீழே ஒரு மெயில் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மெயில் ஐடி தான், நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் தான். அதுக்கு மெயில் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க நம்மலாம் சேர்ந்து ஒரு புது விஷயத்தை படைக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.